ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல beetroot chutney தாங்க பண்ண போகிறோம். இப்போ வாங்க சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கணுங்க. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் மல்லி போட்டுக்கணுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கணுங்க. மூணு வரமிளகாய், கொஞ்சம் புளி எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் ஆனோன்னே ஒரு கப்பு பீட்ரூட்டை நறுக்கி சேர்த்துக்கணுங்க. உப்பு சால்ட் உப்புங்க தேவையான அளவு போட்டுக்கணுங்க. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. beetroot chutney ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சுட சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க போட்டு சாப்பிட்டா. சட்னி பிடிச்சிருந்துச்சின்னா Varunis Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.